சங்கீதம் 119:18 இப்படியாக போட்டிருக்கிற போது, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தார். ஆண்டவரே, என்னுடைய கண்களை திறந்தரலாம் ஆண்டவரே, இந்த வேதத்தின் மேலே பிரியமாக இருப்பதற்காக, இந்த வேதத்தை நேசிப்பதற்காக, இந்த வேதத்தின் மேலே தியானமாக இருப்பதற்காக. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து தேவ வசனத்தை ஓப்பன் பண்ணி, தேவனுடைய வார்த்தையை திறந்து அதை நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவன் உங்களோடு கூட பேசுகிறார். யாரோ சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, போதர் சொன்னார், பாஸ்டர் சொன்னாங்கன்னு சொல்லி வாசிக்காதபடிக்கு நான் தேவனுடைய வார்த்தையை பார்க்க வேண்டும், உம்முடைய அதிசயங்களை நான் பார்க்க வேண்டும், உம்முடைய அற்புதங்களை நான் பார்க்க வேண்டும், உம்முடைய வழிநடத்துதலை பார்க்க வேண்டும். எந்த ஒரு வாலிப பிள்ளை, எந்த ஒரு வாலிப மகள், எந்த ஒரு வாலிப பையன், எந்த ஒரு தேவ ஊழியர், எந்த ஒரு தகப்பன், பிள்ளை, யாரானாலும் சரி, அதிகாலையிலிருந்து வேதத்தை தியானித்து ஓப்பன் பண்ணி அதை வாசிக்கும் பொழுது தேவன் உங்களை கிரியை செய்யும். அந்த நாள் முழுவதும் தேவனுடைய வழிநடத்துதலை உங்களை பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்கிற நான் சொன்னால் அநேக நாள் தேவனுடைய வழிநடத்தலை என்னால் பார்க்க முடிந்ததுக்கு ஒரு காரணம் என்றால் தேவனுடைய வார்த்தையின் மேலே பிரியமாயிருப்பது. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ளும். வசனமே தெரியலன்னா எப்படி காத்துக்கொள்ள முடியும்? வசனமே தெரியாதபடி, வசனத்தின் ஒரு பாகத்தை கூட அறியாதபடி அநேக கிறிஸ்துவ வாலிப பிள்ளைகளுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஈவன் பாஸ்டர், அநேக போதர்கள் தேவ வசனத்தை அறியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்தா போதும், அதுக்கு முந்தா நாள் சனிக்கிழமை வேதத்தை தட்டி தூக்கி தொடச்சி அதுலேருந்து 4 வசனத்தை எடுத்து, இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்காகவே அநேக புத்தகங்களை வாங்கி எளிய முறையில் அநேக பிரசங்களை செய்வதற்கு அநேக காரியங்களை விற்றுக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய இதயத்திலிருந்து வருகிற வார்த்தை இதயத்தை தொடும். உங்கள் மூளையிலிருந்து, உங்கள் சிந்தனையிலிருந்து வருகின்ற வார்த்தை உங்களுடைய சிந்தனையை தொடும். தேவன் எதிர்பார்ப்பது உங்கள் இதயத்தில் ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் எந்த ஒரு தேவ மனிதன் தேவனுடைய வார்த்தையை தியானித்து இதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அங்கே கர்த்தர் கிரியை செய்கிறார். இன்றைக்கு அநேக விசுவாசிகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் தெய்வ வசனம் சிந்தனையிலிருந்து போதிக்கப்பட்டதுனால்.
சிந்தனையிலிருந்து போதிக்கப்பட்ட வசனம் சிந்தனை மூலமாக அப்படியாகவே சென்றுவிடும். அது ஒரு நாளும் இதயத்திற்கு சென்று அதனுடைய காரியத்தை செய்யாது. ஆதலால் தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வசனத்தை ஆராய்ந்து அதனுடைய அதிசயங்களை பார்க்கும்படிக்கு ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும் என்று நாம் தேவனிடத்தில் கேட்கும் பொழுது, அதன் மேலே பிரியமாக இருக்கும் பொழுது தேவன் அநேக காரியங்களை செய்வார். ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு தேசம் இந்தியாவுக்குள்ளாக, ஒரு தேசத்து இந்தியா, நம்முடைய தேசமாக இந்தியா தேவனை அறிய வேண்டும் என்றால் அது சபை தான் அதற்கு முக்கிய காரணமாக வகிக்கும். ஒரு சபை தேவனுக்காக செயல்படும் பொழுது, ஒரு சபை தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கும் பொழுது அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். தேசம் ஆசீர்வதிக்கப்படுவது அரசியல்வாதிகளாலேயோ அவருடைய காரியங்களாலோ அல்ல. ஒரு நாளும் அவர்களால் ஒன்றும் ஆகாது. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், சபையானது தேவனுக்காக செயல்படும் பொழுது அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும், அதனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இன்றைக்கு அநேக காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் தேசத்திற்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருக்கும்படி தேவன் மறுபடியும் நம்மை அழைக்கிறார். சங்கீதம் 119:34 வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு அதை கைக்கொள்ளுவேன். எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் உணர்வில்லாதபடி மனம்போட போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாஸ் ஃபார் அ மூமெண்ட், உங்களுடைய வாழ்க்கை ஒரு நேரம் நிப்பாட்டி வைத்து யோசித்து பாருங்கள். உணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங், பெர்செப்ஷன், அநேக வார்த்தைகளை நாம் சொல்லலாம். ரோமர் நிருபம் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கும் போது, அவள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் என்ன அடைந்தது? இருள் அடைந்தது. இன்னைக்கு உணர்வே இல்லாம மனம் போன போக்கில அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கர்த்தர் உங்களை தேசத்திற்கு ஒளியாக, தேசத்திற்கு உப்பாக, தேசத்திற்கு மகிமையாக வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உங்களுடைய சபையை தேசத்திற்கு, அந்த பகுதிக்கு ஒளியாக, உங்களுடைய சுற்றில் இருக்கிற வட்டாரத்திற்கு ஒரு மகிமையாக வைக்கும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் நீங்கள் அதை குறித்ததான காரியம் கொஞ்சம் கூட இல்லாதபடி, உணர்வில்லாதபடி மனப்போன போக்கில வாழும் பொழுது தேவனால ஒரு காரியம் செய்ய முடியாது. கடவுள் ஒரு நாள் நம்மளை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். God never forces. He never. தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பது அது தேவன் நமக்கு மேல் வைத்திருக்கிற பெரிதான கிருபை. தேவனுடைய கிருபையினாலே நம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம். இது அவருடைய ஈவு, இது அவருடைய இரக்கம். அந்த உணர்வு நமக்குள்ள வரும் பொழுது, உணர்வை எனக்கு தாரும் ஆண்டவர். இந்த நேரத்துல கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை தூக்கி சீர்தூக்கி பாருங்க. உணர்வு, உணர்கின்ற ஒரு இருதயம், நம்மளை சுற்றிலும் என்ன நடக்கின்றது உணர்வு. உணர்வு என்று சொல்லும் பொழுது it's a kind of understanding your life. Just think about it. அந்த உணர்வு எனக்கு தாருமான. Let me think about my life, let me think about my family, let me think about my church. What's happening? என்ன நடக்கின்றது என் வாழ்க்கையில், என்ன நடக்கின்றது என்னை சுற்றில், என்ன நடக்கின்றது என் குடும்பத்தில், என்ன நடக்கின்றது என்னுடைய சபையில, என்ன நடக்கின்றது, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுகிறோமா? எப்படி செய்ய வேண்டும் என்பதல்ல, எதற்காக செய்ய வேண்டும் என்கிறது தான் ஒரு பெரிய ஒரு காரியம். இன்னைக்கு அநேக பேர் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், வர்ஷிப் இப்படி போகணும், மெசேஜ் இப்படி போகணும். நான் ஏன் இதை செய்கிறேன், எதற்காக இதை செய்கிறேன், எதற்காக வர்ஷிப்பு, எதற்காக சர்மன், எதற்காக நான் பிரசங்கிக்கிறேன், எதற்காக இந்த ஊழியத்தை செய்கிறேன், எதற்காக கர்த்தர் எனக்கு இந்த ஊழியத்தை கொடுத்தார், எதற்காக எனக்கு கர்த்தர் இந்த அழைப்பை எனக்கு கொடுத்தார், எதற்காக எனக்கு இந்த குடும்பத்தை கொடுத்தார், எதற்காக எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளை கொடுத்தார், எதற்காக நான் இதை செய்கிறேன் என்கிற உணர்வு நமக்குள்ள வர வேண்டும். இன்னைக்கு அநேக சபைகள் எப்படி என்கிறதை வைத்துவிட்டு அநேக உலக பிரகாரமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
மற்ற சபைகளோடு ஒப்பிட்டு எப்படி நம்முடைய சபை செல்கிறது, எப்படி நாம் நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கிறது, நம்முடைய ஆராதனை எப்படி இருக்கிறது, நம்முடைய மியூசிக் எப்படி இருக்கிறது, நம்முடைய மேடை எப்படி இருக்கிறது, நம்முடைய புல்பீட் எப்படி இருக்கிறது, நம்முடைய வேத வசனம் எப்படி இருக்கிறது, நம்முடைய மெசேஜ், நம்முடைய பிரசங்கம் எப்படி இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். நான் ஏன் இதை செய்கிறேன் என்கிற ஒரு உணர்வு இல்லாதபடி இருப்பதனாலே தேசம் இருள் அடைந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதன், ஒரு தேவ மகள், ஒரு தேவ ஊழியக்காரன், நான் ஏன் இதை செய்கிறேன், ஏன் என்கிற கேள்வி ஒரு மனிதனுக்குள்ள எழும் பொழுது அங்கே உணர்வு வருகிறது. எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாரும். தாவீது எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, அப்பொழுது நான் வேதத்தை பற்றி கொண்டு. உணர்வில்லாத ஒரு இருதயம் அது எப்பவுமே இருளாக தான் இருக்கும். ஒரு உணர்வு இல்லை என்றால், கொஞ்சம் கூட உணர்வில்லாதபடி இருக்கும் பொழுது அங்கே தேவனால கூட ஒரு காரியம் செய்ய முடியாது. ஏன் அநேக ஊழியர்கள் விழுந்து போகிறதுக்கு காரணம் உணர்வில்லாமை. நான் குறை சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும், தேசத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மனிதன் உணர்வை தேடும் பொழுது, அவனுக்குள்ள உணர்வு வரும் பொழுது, நான் ஏன் இதை செய்கிறேன், ஏன் என்கிற வார்த்தை அடிக்கடி நாம் கேட்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவன் அவனை அழைத்த போது, what do you want me to do, O Lord? Why did you call me? நீங்கள் ஏன் என்னை தெரிந்து கொண்டீர்கள்? What do you want me to do? நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை எதற்காக தெரிந்து கொண்டீர்கள்? என்னை எதற்காக அழைத்தீர்கள்? அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்த உடனே பெரிய ஊழியக்காரனாகவில்லை. 15 வருடம் அவன் என்ன செய்தான் என்று யாருக்குமே தெரியாது. அதற்கு பின்பதாக தான் தேவனுடைய ஊழியத்தை செய்தார். நான் நினைக்கிறேன் அந்த வருடங்கள் எல்லாம் what do you want me to do? Why, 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 why? Until the Lord revealed himself. தேவன் அவனுக்கு தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தி. ஒரு தேவ மனிதன் நான் ஏன் இந்த ஊழியத்தை செய்கிறேன்? அந்த question can ask in various field. It's not only the ministry. ஊழியத்தை மாத்திரமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நான் ஏன், why am I living? நான் ஏன் வாழ்கிறேன்? நான் எதற்காக அழைக்கப்பட்டேன்? நான் எதற்கு இந்த இடத்துல நிற்கிறேன்? நான் எதற்கு இங்கு வந்தேன்?
எனக்கு ஏன் இந்த ஊழியம், எனக்கு ஏன் இந்த பிள்ளைகள், எனக்கு ஏன் இந்த ஃபேமிலி, எனக்கு ஏன் இந்த காரியங்கள் என்று உணர்வுகின்ற அந்த இருதயம் நமக்குள்ள வரும் பொழுது, இரண்டாவதாக நாம் தேடுகின்ற ஒரு காரியம் வேதத்தில் அழகாக போட்டிருக்கிறது. எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு. அந்த உணர்வு என்கிற அந்த காரியம் நமக்குள்ள வரும் பொழுது நாம் செய்கிற அடுத்த காரியம் வேதத்தை நோக்கி செல்வது. ஏனென்றால் வேதம் தான் உங்களுக்கு பதில் சொல்லும். தேவனுடைய வார்த்தை தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு பேசுகிறார். He is a word. He is a word. I am who I am. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். வார்த்தையினாலே தேவன் கிரியை சிருஷ்டித்தார். வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாகி அநேக வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஏன்னா தேவன் வார்த்தையாக இருக்கிற வார்த்தையின் மூலம். ஸோ அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட பேசுகிறேன். இன்றைக்கு அநேக நேரம் நாம் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய அந்த சத்தத்தை கேட்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் நாம் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த உணர்வு முதலாக உங்களுக்குள்ள வர வேண்டும். இந்த காணொலியை பார்க்கிற அருமையான பிள்ளைகளே, தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை அப்படி இல்லாமல் இருக்கும் என்றால், ஆண்டவரே எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, கேளுங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, என்னை ஏன் அழைத்தீர், என்னை எதற்காக தெரிந்து கொண்டீர், என்னை எதற்காக முன்குறித்தீர், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை ஏன் முன்னேறி செல்லவில்லை என்று தேவனை நோக்கி நீங்கள் கேட்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை நோக்கி நீங்கள் ஓடும் பொழுது, உங்களுடைய வேதத்தை பற்றி கொண்டு தேவனுடைய வார்த்தையை நோக்கி நீங்கள் ஓடும் பொழுது, அதை பற்றி கொள்ளும் பொழுது தேவன் உங்களோடு கூட பேசுகிற மனிதன். God still speaks. கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் இன்னும் நம்மளோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் 3:20 எப்படியாக சொல்லி, இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு, சத்தத்தை கேட்கணும், வேதத்தை வாசிக்கணும், தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட இருப்பேன், அவனும் என்னோடு கூட இருந்து போஜனம் பண்ணுவான். See, he is always waiting. He is always knocking at the door. He is not taking rest and அவர் எப்பொழுதுமே கதவை தட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய வேத வசனத்தை நமக்கு முன்பதாக விரித்து வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை நமக்காக கொடுத்து வைத்திருக்கிறார். Are you willing? Are you willing to take that? அதை எடுத்து வாசிப்பதற்கு நமக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறது. முதலாவது தேவனிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டிய காரியம், இயேசுவே எனக்கு உணர்வை தாரும், உணர்வை தாரும் ஆண்டவரே, உணர்வை தாரும் ஆண்டவரே.
உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. மனம் போன போகிற வாழ்க்கையை வாழாதீங்க, ஒரு நாளும் வாழாதீங்க. இந்த உலகம் உங்களை ஒரு நாளும் ஆவிக்குரிய நேராக வழிநடத்த செய்யாது. பிசாசானவன் ஒரு நாளும் உங்களை தேவனுடைய ஆசீர்வாதத்தை பற்றிக்கொள்ள ஒரு நாளும் உங்களை விட மாட்டான். நீங்கள் தான் அதை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். உணர்வுடைய வேண்டும். முதலாவது உணர்வடைய வேண்டும். உணர்வில்லாத இருதயம் செத்தது. It's not worth. மனிதன் மனம் போன போக்கிற வாழ்க்கையில வாழ்வான் என்றால் அவனுடைய it's better to die. ஒரு உணர்வில்லாத ஒரு வாழ்க்கை. குறிப்பாக ஆவிக்குரிய பிள்ளைகள் உணர்வில்லாமல் வாழும் பொழுது அது தேசத்திற்கு ஒரு பெரிய சாபமாக மாறுகிறது. கவனமாக கேளுங்கள். ஒரு ஆவிக்குரிய மனிதன் உணர்வில்லாமல் வாழும் பொழுது தேசம் பாழாகுகிறது, தேசம் இருளடைகிறது. ஒரு ஆவிக்குரிய சபை உணர்வில்லாமல் செயல்படும் பொழுது there is no hope for a nation. ஒரு ஆவிக்குரிய மனிதன், ஒரு ஆவிக்குரிய மகள் உணவில்லாமல் வாழும் பொழுது சமுதாயத்துக்கு ஒரு நிச்சயமில்லாத ஒரு சமுதாயம், நிச்சயமில்லாத ஒரு தேசம். ஆவிக்குரிய பிள்ளைகளே, தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. இதுவரை நான் எனக்காக வாழ்ந்தது போதும். இதுவரை எனக்காக நான் வாழ்ந்தது அநேக காரியங்களை செய்து விட்டேன் ஆண்டவரே. என்னுடைய மாம்சத்திற்காக நான் வாழ்ந்து விட்டேன். என்னுடைய பணபலத்திற்காக, என்னுடைய முயற்சிக்காக, என்னுடைய ஆசைக்காக நான் இவ்வளவு நாள் வாழ்ந்து விட்டேன் ஆண்டவரே. It's enough. போதும் ஆண்டவரே, நான் உமக்காக வாழ வேண்டும். எனக்கு அந்த உணர்வுள்ள இதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. கேளுங்க, தேவன் உங்களுக்கு கொடுப்பார். கேளுங்கள், கண்டடைவீர்கள். தட்டுங்கள், திறக்கப்படும். தேவனை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இதயத்தை தாங்க ஆண்டவரே. If you can fast and pray, அதற்காக நீங்கள் உபவாசித்து ஜெபித்தால் தேசத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தெரியுமா? நீங்கள் உணர்வடைந்து விட்டால் பிசாசானவனை மேற்கொள்ள முடியும். மத்தேயு 5:48 சொல்கிறது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா பூரணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரணராய் இருக்க வேண்டும்.
It is a God's expectation. It is a God's expectation. இது தேவன் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதா பூரணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரணராய் இருக்க வேண்டும். My Father who is in heaven, perfect, and you should be also. அதெல்லாம் நமக்குள்ள வர வேண்டும் என்றால் முதலாவது உணர்வுள்ள ஒரு இதயம், உணர்வுள்ள ஒரு வாழ்க்கை, தேவனுக்காக வைராக்கியம் உள்ள ஒரு வாழ்க்கை, உணர்வுள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, அதற்கு நாம் வேதத்தை நோக்கி ஓடும் பொழுது, வேதத்தை பற்றி கொள்ளும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே அநேக காரியங்களை செய்வார். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய காரியங்கள் ஒரு நாள் உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்தை கொண்டு செல்லாது. ஒரு நாள் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கொண்டு செல்லாது. இந்த வருகிற நாட்களை அதை குறித்து நான் காரியத்தை நான் உங்களோடு கூட தியானிக்க போகிறேன். தேவன் என்னோடு கூட பேசினதை உங்களோடு கூட பேசுகிறேன். பாரத்தோடு கூட சொல்கிறேன். தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், நீங்கள் முதலாவது உணர்வடைந்த பிள்ளைகளாக உணர்வுள்ள ஒரு சபையை கர்த்தர் எழுப்பும் பொழுது கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். ஜெபிக்கலாம். பிதாவை உம்மை நோக்கி வருகிறோம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை அனுப்பினதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுஸ்தமாக்குவேன் என்று சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை சுஸ்தமாக்குவீராக. உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்த ஆண்டவரே, சங்கீதத்தில் சொன்னது போல ஆண்டவரே, கர்த்தரின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வைத்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் உணர்வுள்ள பிள்ளைகளாக உமக்கேற்ற கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ்ந்த ஆண்டவரே, உமக்காக அநேக காரியங்களை செய்ய, கனியை கொடுக்க, அப்போ உமக்கேற்ற காரியத்தில் செயல்பட நாங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாக தேவனாய் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து செயல்படுகிறார். தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதா. ஆமென். God bless you all. God bless you.